Hello friends, welcome to my channel. தமிழ்நாடு GK questions பார்க்க வந்த எல்லா உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் உங்களுக்காக ஸ்பெஷலாக ஏற்கனவே தெரிஞ்சிருந்தாலும் சரி புதுசாக இருக்கும், ஏன்னா நான் கொண்டு வந்திருக்கேன்ல. ஃபஸ்ட் கொஷின் போகலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Who was first translated Mahabharata into Tamil? Friends, நம்ம எல்லாருக்கும் தெரியும் மகாபாரதம் தமிழ் சேர்ந்ததில்லை. தமிழில் வந்து முதல்ல டிரான்ஸ்லேட் பண்ணது யார்? மகாபாரதம் எல்லாரும் பார்த்துருப்போம், எல்லாரும் தெரிஞ்சிருப்போம். ஆனால் இந்த விஷயம் தெரிஞ்சிருக்காது. ஏ கம்பனா, பி பாரவியா, சி சுந்தரமூர்த்தியா, டி பெருந்தேவனாரா? ஃப்ரெண்ட்ஸ், மகாபாரத்தை இந்த 4 பேரில் 4 கலைஞரில் யாரோ ஒருத்தர் தான் டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காங்க. யாருன்னு தெரியுமா? Let's see the answer. D Perundevanar. Perundevanar தான் மகாபாரதத்தை தமிழ் எழுதினார். அவரை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். Perundevanar was the medieval Tamil poet who translated Mahabharata into Tamil. Perundevanar ஒரு தமிழ் கதை எழுதுறவர், கட்டுரை எழுதுறவர், நல்ல போயட். அவர் தான் வந்து மகாபாரதத்தை மாற்றினார் தமிழில். Which British commander captured the Poligar of Panchalankurichi Veerapandiya Kattabomman? எந்த பிரிட்டிஷ் கமாண்டர் நம்ம வீரபாண்டிய கட்டபொம்மன் பஞ்சலக்குறிச்சியை பிடிச்சாங்க? அதுதான் கொஷின். ஏ கோல் ஆக்னிவா, பி கோல் மெக்லேவா, C LD McLean, D major Bannerman. பேரே மேஜர்னு இருக்குது, ஒருவேளை இவர் தான் பிடிச்சிருப்பாரா? வாங்க தெரிஞ்சுக்கலாம். எஸ், டி மேஜர் பேனர்மேன் தான் கரெக்ட். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி கொஷின்ஸ் வந்து பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு புதுசாக கற்றுக்கின மாதிரி இருந்துச்சா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் மறக்காமல் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, bye, see you. Video like பண்ணுங்கள்.